வரும் வெள்ளிக்கிழமை முதல் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் பல்வேறு பயணிகள் ரயில்கள் பல்வேறு பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட இருக்கிறது. இதன் மூலமாக எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் நாம் செல்வதற்கு இணைப்பு ரயில்கள் இருக்கிறது என்பது பற்றிய தொகுப்பை நம்ம ஒவ்வொரு வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே வேதாரண்யம், அடுத்தபடியாக திருவாரூர் என இரண்டு பகுதிகளுக்கு பார்த்துவிட்டோம். அடுத்தபடியாக மூன்றாவதாக ஒரு இணைப்பு ஏற்பட இருக்கிறது. திருவாரூர் காரைக்குடி இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலின் நேரமானது அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சென்னை எழும்பூரிலிருந்து பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், அறந்தாங்கி போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு நீங்கள் பயணிக்க முடியும் இரண்டு மார்க்கத்திலும். இது தவிர காரைக்குடியில் அமைந்திருக்கக்கூடிய அழகப்பா கல்லூரிகளுக்கும் செல்வதற்கான ஒரு வாய்ப்பானது அமைய இருக்கிறது. மற்றும் இந்த ரயில் நேர மாற்றத்தினால ஏற்பட்டிருக்கும் சில டிஸ்அட்வான்டேஜ் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Zero six one nine seven zero six one nine eight என்ற எண்ணில் திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை பயணிகள் கட்டண ரயிலானது வாரத்தில் ஆறு நாட்களுக்கு திங்கள் முதல் சனி வரை இயக்கப்பட்டு வருது. இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் தற்போது இயங்காமல் இருக்கிறது. இந்த வாரத்தில் ஆறு நாட்கள் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில் நேரத்தை தான் தற்போது அதிரடியாக திருச்சி கோட்டமானது மாற்றி அமைத்திருக்கிறது. இதுநாள் வரை திருவாரூரிலிருந்து காலை எட்டு இருபத்தி ஐந்திற்கு புறப்பட்டு காரைக்குடிக்கு காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு என சென்று சேர்ந்து கொண்டிருந்தது. அந்த ரயிலின் நேரமானது தற்போது மாற்றி அமைக்கப்பட்டு காலை ஆறு இருபது மணிக்கு திருவாரூர் புறப்பட்டு காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு காரைக்குடிக்கு சென்று சேரும் வகையில் இந்த நேரமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மறுமார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து இதுநாள் வரை மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்று கொண்டிருந்த இந்த ரயில் இனிமேல் காரைக்குடியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர உள்ளது. இது போன்ற ஒரு புதிய நேர மாற்றமானது வருகின்ற வெள்ளிக்கிழமை முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதன் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் இந்த பகுதிகளுக்கு கிடைக்கப்பெற இருக்கிறது. காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு தினசரி ரயிலை இந்த வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என தொடர் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருது. தற்போது தாம்பரம் செங்கோட்டை இடையே இந்த வழித்தடத்தில் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு நேரடி ரயில்களானது இயக்கப்பட்டு வருது. இந்த மூன்று நாட்கள் போக திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருது. இந்த ரயிலானது ஒரு வீக்லி ஸ்பெஷல் ரயிலாக வருகின்ற மே மாதம் வரைக்கும் தான் இயங்க இருக்குது. இப்ப வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் சென்னையிலிருந்து இந்த பகுதிகளுக்கு எல்லாமே இணைப்பானது இருக்கிறது. இனி வாரத்தில் ஆறு நாட்களுக்கு சென்னையிலிருந்து இணைப்பானது இந்த பகுதிகளுக்கு கிடைக்கப்பெறும். இந்த நேர மாற்றத்தின் மூலமாக சென்னையிலிருந்து மன்னார்குடி செல்லும் மன்னை, காரைக்காலிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லும் கம்பன் என இந்த இரண்டு ரயில்களுக்கும் ஒரு இணைப்பு சேவையாக இந்த சேவையானது மாற இருக்கிறது. வரும் வெள்ளிக்கிழமை முதல் இந்த இணைப்பை நீங்கள் பயன்படுத்த முடியும். சென்னை எழும்பூரிலிருந்து மன்னார்குடி செல்லக்கூடிய மன்னை எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரவு பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட்டு திருவாரூருக்கு காலை நான்கு ஐம்பத்தி மூன்று மணிக்கு வந்து சேரும். இதன் மூலமாக நீங்க ஒரு ஐந்து மணி இந்த ரேஞ்சில் திருவாரூர் வந்த பிறகு இங்கிருந்து ரயில் மாற வேண்டியதாக இருக்கும். திருவாரூரிலிருந்து காலை ஆறு இருபது மணிக்கு புறப்படும் பயணிகள் ரயிலானது திருத்துறைப்பூண்டிக்கு காலை ஏழு ஆறு மணிக்கும், முத்துப்பேட்டைக்கு காலை ஏழு முப்பது மணிக்கும், அதிராம்பட்டினத்திற்கு ஏழு நாற்பத்தி மூன்றுக்கும், பட்டுக்கோட்டைக்கு ஏழு ஐம்பத்தி எட்டிற்கும், பேராவூரணிக்கு எட்டு பதினேழுக்கும், அறந்தாங்கிக்கு காலை எட்டு நாற்பத்தி மூன்றுக்கும் என சென்று சேருகிறது. இதன் மூலமாக சென்னையிலிருந்து இந்த பகுதிகளுக்கு வருவதற்கு இந்த ஒரு இணைப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். தினசரி ரயில் சேவை என்பது இந்த பகுதிகளுக்கு வரும் வரை இந்த ஒரு இணைப்பை நீங்கள் பயன்படுத்தி சென்னையிலிருந்து இந்த பகுதிகளுக்கு எல்லாமே வர முடியும். இதே போலவே மறுமார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து வரக்கூடிய பயணிகள் ரயிலானது அறந்தாங்கியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்படும். பேராவூரணியிலிருந்து ஆறு நாற்பத்தி இரண்டிற்கும், பட்டுக்கோட்டையிலிருந்து ஏழு பதினைந்திற்கும், அதிராம்பட்டினத்திலிருந்து ஏழு இருபத்தி எட்டிற்கும், முத்துப்பேட்டையிலிருந்து ஏழு நாற்பத்தி ஒன்றுக்கும், திருத்துறைப்பூண்டியிலிருந்து இரவு எட்டு ஐந்திற்கும் என புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். திருவாரூரில் இறங்கி நீங்கள் ரயில் மாற வேண்டியதாக இருக்கும். காரைக்காலிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருவாரூரிலிருந்து இரவு பத்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு காலை ஐந்து ஐந்து மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக அறந்தாங்கியிலிருந்து பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி இந்த பகுதி மக்கள் அனைவரும் திருவாரூரில் இறங்கி இந்த ஒரு இணை ரயிலை பயன்படுத்தி நீங்க சென்னை எழும்பூர் வரை செல்ல முடியும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த பகுதிகளில் இருந்து திருவாரூர் வரைக்கும் பயணிகள் கட்டண ரயிலில் வந்து பயணிகள் கட்டண டிக்கெட் எடுத்துட்டு தாராளமாக பயணம் செய்யலாம். திருவாரூரிலிருந்து சென்னை எழும்பூர் செல்வதற்கு நீங்க முன்பதிவு செய்து கொள்ளலாம், அல்லது ஸ்டேஷன்லேயே போய் முன்பதிவு இல்லாத அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டும் நீங்க தாராளமாக பயணம் செய்யலாம். இந்த ஒரு இணைப்பு சேவையானது தற்போது தற்காலிகமாக இந்த பகுதி மக்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று தான் நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் நிரந்தர இணைப்பு என்பது இந்த பகுதி மக்களுக்கு எப்போது சென்னையிலிருந்து தினசரி ரயில் வருகிறதோ அப்போதுதான் இந்த பகுதிக்கு ஒரு நிரந்தர இணைப்பு என்று சொல்லலாம். தற்போதைக்கு இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி நீங்க சென்னை எழும்பூர்ல இருந்து திருவாரூர் வரை வந்து மீண்டும் அங்கிருந்து ஒரு ரயில் மாறி இந்த பகுதிகளுக்கெல்லாம் வர முடியும் என்ற ஒரு இணைப்பு தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அழகப்பா கல்வி குழுமம், அழகப்பா பல்கலைக்கழகம், அழகப்பா கலை அறிவியல் கல்லூரி, பாலிடெக்னிக், இன்ஜினியரிங், லா காலேஜ் இது போன்ற ஏராளமான கல்லூரிகள் தற்போது காரைக்குடியில் அமைந்திருக்கிறது. இதற்கு தற்போது திருச்சிராப்பள்ளி மற்றும் விருதுநகர் மார்க்கத்திலிருந்து பயணிகள் ரயில்களானது வருகிறது. இந்த பயணிகள் ரயில் மூலமாக ஏராளமான கல்லூரி மாணவர்கள் காரைக்குடி வந்து கல்வி பயின்றுவிட்டு மீண்டும் அதே ரயில்கள் மூலமாக மாலை நேரத்தில் புறப்பட்டு சென்று வருகிறார்கள். ஆனால் இந்த கல்லூரிகளுக்கு வருவதற்கு திருவாரூர் மார்க்கத்தில் மட்டுமே ரயில்கள் என்பது கிடையாது. அதற்கான கோரிக்கைகளை பல்வேறு பகுதிகளிலிருந்து முன் வச்சாங்க. எங்களுக்கு அழகப்பா கல்லூரிகளுக்கு செல்லும் வகையில ஒரு ரயிலை வந்து விடுங்க அப்படின்னு சொல்லி அறந்தாங்கி இது போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து கோரிக்கைகளை முன் வச்சாங்க. தற்போது அந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல முடியும். பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி போன்ற பகுதிகளிலிருந்து ஏராளமான மாணவர்கள் தற்போது காரைக்குடியில் வந்து பயின்றுவிட்டு மீண்டும் சென்று வருகிறார்கள். தினமும் ரயிலில் பயணித்து வரும் பயணிகளுக்காக சீசன் டிக்கெட் என்ற ஒரு ஆப்ஷன் ஆனது இருக்கிறது. அந்த சீசன் டிக்கெட் எடுத்துக்கொண்டால் மாதம் முழுவதும் அந்த ரயிலில் இரண்டு மார்க்கத்திலும் பயணம் செய்ய முடியும். நீங்கள் ஒரு கல்லூரி மாணவராக இருந்தால் ஒரு நார்மல் அடல்ட்டுக்கு வந்து வாங்குற ஃபேர்ல இருந்து டூ பாயிண்ட் செவன் டைம்ஸ் கம்மியாக தான் இந்த சீசன் டிக்கெட் ஃபேரை வந்து வாங்குவாங்க. இது மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். நம்ம யூடிஎஸ் அப்படிங்கிற அன்ரிசர்வ் டிக்கெட்டிங் சிஸ்டம் ஆப்ல போய் இந்த சீசன் டிக்கெட் பற்றி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதத்திற்கு பட்டுக்கோட்டையிலிருந்து காரைக்குடி வந்து செல்வதற்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் கலெக்ட் பண்றாங்க. அதே பேராவூரணியிலிருந்து இருநூற்றி எழுபது ரூபாயும் அறந்தாங்கியிலிருந்து நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயும் கலெக்ட் பண்றாங்க. இது ஒரு மாதம் முழுவதற்கான ஒரு தொகையாக இருக்கிறது. இது போன்ற ஒரு குறைந்த கட்டணத்துல நீங்க காரைக்குடியில் வந்து கல்லூரிகளுக்கு சென்றுவிட்டு மீண்டும் இதே ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும். அதற்கான ஒரு இணைப்பானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பட்டுக்கோட்டையிலிருந்து காலை ஏழு ஐம்பத்தி எட்டுக்கு புறப்படும் ரயில் பேராவூரணியிலிருந்து காலை எட்டு பதினேழுக்கு புறப்படும். அறந்தாங்கியிலிருந்து காலை எட்டு நாற்பத்தி மூன்றுக்கு புறப்பட்டு காரைக்குடிக்கு காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். ஒன்பது முப்பத்தி ஐந்து அப்படிங்கிறதே ஒரு ஸ்லாக் டைமிங் தான். ஸோ ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் காரைக்குடி வந்து ரீச் ஆயிரும். அண்ட் நார்மல் பேசஞ்சர்ஸ் நீங்கள் வரீங்கன்னா இந்த ரயில் சேவையை பயன்படுத்தி காரைக்குடியில் இறங்கி விருதுநகரிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய ரயில் மூலமாக திருச்சிராப்பள்ளி போன்ற பகுதிகளுக்கு இந்த பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி போன்ற பகுதிகளிலிருந்து செல்லக்கூடிய பயணிகளும் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த ரயில் ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு வந்தவுடன் ஒன்பது நாற்பது மணிக்கு காரைக்குடியிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய அந்த பயணிகள் ரயிலானது புறப்படும். இன்கேஸ் நைன் டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் வந்துருச்சுன்னா இந்த கனெக்ஷன் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதே போலவே காரைக்குடியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்படும் ரயில் அறந்தாங்கிக்கு மாலை ஆறு இருபத்தி ஒன்பதிற்கும் பேராவூரணிக்கு ஆறு ஐம்பத்தி நான்கிற்கும் பட்டுக்கோட்டைக்கு ஏழு பதிமூன்றுக்கும் என சென்று சேரும். இதனால் வரை இந்த பகுதிகளிலிருந்து இந்த அழகப்பா கல்லூரிகளுக்கு வந்து இங்கு பயின்றுவிட்டு மீண்டும் சென்று சேரும் வகையிலான ரயில் சேவையே கிடையாது. வருகின்ற வெள்ளிக்கிழமை முதல் அந்த சேவையானது துவங்கப்பட இருக்கிறது. காரைக்குடிக்கு காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்து விட முடியும். மறுமார்க்கத்தில் மாலை ஆறு மணிக்கு புறப்படுவதனால அனைத்து கல்லூரி மாணவர்களும் கல்லூரி முடித்துவிட்டு மீண்டும் மாலை ஆறு மணிக்கு இந்த ரயில் புறப்பட்டு அவர்களின் ஒவ்வொரு ஊர்களுக்கும் செல்வதற்கான ஒரு இணைப்பானதும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். இதுதான் இதுல இருக்கிற ஒரு செகண்ட் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேர மாற்றத்தின் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரை மயிலாடுதுறை, வேளாங்கண்ணி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளிலிருந்து திருவாரூரில் இறங்கி இந்த ரயிலை பயன்படுத்திய பயணிகள் இனி பயன்படுத்த முடியாது. மயிலாடுதுறை, தஞ்சாவூர், வேளாங்கண்ணி போன்ற மார்க்கத்திலிருந்து வரக்கூடிய பயணிகள் இனி பட்டுக்கோட்டை வரை மட்டுமே பயணம் செய்ய முடியும். இந்த ரயிலின் நேர மாற்றத்தை பூர்த்தி செய்யும் வகையில திருவாரூரிலிருந்து பட்டுக்கோட்டை வரை ஒரு புதிய டெமு ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அகஸ்தியம் பள்ளியிலிருந்து திருவாரூர் வரக்கூடிய டெமு ரயில் பெட்டிகள் மீண்டும் திருவாரூரிலிருந்து புறப்பட்டு அது பட்டுக்கோட்டைக்கு ஒரு பேசஞ்சர் ரயிலாக செல்லும். ஆனால் இந்த மூன்று பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பயணிகள் இனி பட்டுக்கோட்டை வரை மட்டுமே பயணம் செய்ய முடியும் என்பதுதான் இதுல இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். எனவே வரும் வெள்ளிக்கிழமை முதல் நீங்கள் மயிலாடுதுறை, வேளாங்கண்ணி, தஞ்சாவூர் மார்க்கத்திலிருந்து வருகிறீர்கள் என்றால் நீங்கள் பட்டுக்கோட்டை வரை மட்டுமே பயணம் செய்ய முடியும். காரைக்குடி வரை செல்வதற்கு ரயில் கிடையாது. அதே போலவே மறுமார்க்கத்திலும் பட்டுக்கோட்டையிலிருந்து அந்த ரயிலானது புறப்பட்டு இந்த பகுதிகளுக்கு எல்லாமே ஒரு இணைப்பாக திருவாரூரில் செயல்படும். நீங்கள் இந்த நேர மாற்றத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.